அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தியா மாதேஸ்வரன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற அப்டேட்டட் வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாதத்தில் மாதத்துக்கு ஒரு டைம் வரும் அபிஜித் நட்சத்திரத்தோட இருபத்தி நான்கு நிமிட நேரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நம்மளுக்கு தெரியும் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் இருக்குன்னு. ஆனால் இதுக்கு முன்ன காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் வந்து மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. இருபத்தெட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து பொதுவாக இருக்கிறது. இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பரமாத்மா அவருடைய நட்சத்திரம். இப்போது நம்ம நவகிரகங்கள் ஒன்பது நவகிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது நவகிரகங்களுக்கு ஒரு ஒரு நவகிரகங்களுக்கு மூணு நட்சத்திரம்னு ஒன்பது மூ இருபத்தி ஏழு நட்சத்திரமாக இருந்துச்சு. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் ஏன் நம்மளுக்கு வந்து இப்போது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கலியுகத்தில் வந்து நல்லது கெட்டது, நல்லதை விட கெட்டது தான் அதிகமாக நடக்கும். அதனால் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் இருபத்தி நாலு நிமிடத்தில் வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ இல்லை நல்ல விஷயத்துக்காகவோ கெட்ட விஷயத்துக்காகவோ இந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் வந்து அவங்க வேண்டுதல் வச்சா நிறைவேறிடும். ஆனால் கலியுகத்தில் வந்து நல்லதை விட கெட்டது தான் அதிகமாக நடக்கும் அப்படின்னும் போது கெடுதல்கள் வந்து அதிகமாக நடந்துடும். அதனால் அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரோட மயில் பீலியில் வந்து மறைச்சி வச்சதா சொல்லப்படுது. அபிஜித் நட்சத்திரத்தோட பலன்கள் எதுலையுமே இருக்காதா நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்துலன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ஒரு பன்னெண்டு நிமிடமும், திருவோணம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் வந்து பன்னெண்டு நிமிடம், மொத்தம் இருபத்தி நாலு நிமிடமாக வந்து இதை பிரிச்சிருக்காங்க. இந்த வந்து அபிஜித் நட்சத்திரத்தோட பவர் வந்து நிறையவே இருக்கிறதுனால இதை வந்து இப்படி நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் ரெண்டும் ஒன்றா அப்படின்னா ரெண்டும் ஒன்று இல்லை. அபிஜித் நட்சத்திரம் வந்து நம்மளுக்கு மாதத்தில் ஒரு டைம் தான் வரும். அதுவே சில டைமில் வந்து மாதத்தில் இரண்டு முறை வரும். அபிஜித் முகூர்த்தம் வந்து நம்மளுக்கு டெய்லியுமே, அதாவது தினமுமே வரும். மதியம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இந்த நட்சத்திரத்துக்கான முகூர்த்தம், அதாவது அபிஜித் நட்சத்திரத்துக்கான முகூர்த்தம் வந்து இருக்கும்.
இப்போது நம்ம இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட மந்த்லி ஒரு டைம் தான் வரும்னு சொல்லிட்டீங்க. அப்போது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வைகாசி நாலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திரத்தோட நேரம் வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து வருது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகன் அன்னைக்கு உகந்த நாளாக வந்து முருகனுக்கு இருக்குது. தேய்பிறை சஷ்டி விரதமும் அன்னைக்கு இருக்குது. இதனால் அந்த நாள் வந்து இன்னும் சிறப்பு மிக்கதாக நம்மளுக்கு இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரத்தோட நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நிமிடங்கள் இருக்கா. இதுதான் வந்து நான் இன்னொரு டைம் சொல்கிறேன், ஞாபகம் நல்லா வச்சுக்கோங்க. மாலை ஆறு நாற்பதுல இருந்து ஏழு நாலு வரைக்கும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் வந்து நீங்கள் உங்களுக்காக என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு நிறைய வேண்டுதல் இருக்கலாம். ஆனால் நிறைய வேண்டுதல்களை வந்து ஒரே டைமில் வைக்காதீங்க. இந்த மாதத்தில் வந்து ஒரு வேண்டுதல் வைங்க, அடுத்த மாதத்தில் வந்து இன்னொரு வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். இந்த மாதத்தில் இருபத்தி நான்கு நிமிடத்துக்கு உங்களுக்கு எது வந்து முக்கியமானதாக இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் நீங்கள் வைக்கலாம். இந்த வேண்டுதலை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் ரெண்டு அகல் விளக்கு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி ஒரு டம்ளரில் வந்து சில்வர் டம்ளரையோ இல்லை பிளாஸ்டிக் எதுவாக இருந்தாலும் ஒரு டம்ளரில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய் வந்து வாயில் வந்து நம்ம அடிப்பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. அடிப்பகுதியில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். எனக்கு வந்து அதாவது வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது, இல்லை வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேண்டுதல் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். நான் புது வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, என்னோடய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவோடு நீங்கள் அதை சொல்லும்போது அதை வந்து அந்த இருபத்தி நான்கு நிமிடமும் வந்து நீங்கள் அதை வந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அந்த இருபத்தி நான்கு நிமிடமும் அதையே நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் வந்து இல்லை நான் வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸில் இருக்கேன், என்னால் சொல்ல முடியாது, இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலில் கூட வச்சுட்டு அந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து வச்சு அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், என்னென்னா இப்போது எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, என் கணவருக்கோ இல்லை என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து வேறு வேண்டுதல் இருக்குன்னா அப்போ ரெண்டு விளக்கு ரெண்டு விளக்கு நான்கு விளக்காக ஏற்றணுமா அப்படின்னா நான்கு விளக்காலாம் தேவையில்லை. நீங்கள் வந்து ரெண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி வந்து தனியாக வச்சுக்கிட்டோம். இப்போது அந்த மாதிரி தனியாக வச்சுட்டு உங்கள் வேண்டுதல்லாம் முடிச்சிட்டிங்க. வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு இருபத்தி நான்கு நிமிடங்கள் வந்து உங்களுக்கு எப் எப்படி போகுதுன்னு தெரியாது அப்படின்னா நீங்கள் அலாரம் கூட வச்சுக்கோங்க. அலாரம் வச்சுட்டு அந்த இருபத்தி நான்கு நிமிடமும் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏலக்காயை வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். விருப்பம் இல்லைன்னா அதை வந்து அதில் இருக்க சாறை மட்டும் நீங்கள் வந்து முழுங்கிட்டு அதை வந்து அந்த வேஸ்டேஜை வந்து நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். மற்றபடி அந்த கிளாஸில் இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் வந்து குடிச்சுக்கோங்க. அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அகல் விளக்கு ஏன் கண் ஏற்றணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அகல் விளக்கை வந்து நம்ம அகல் விளக்கு ஏற்றி அகல் விளக்கை பார்க்கும்போது நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து அந்த வேண்டுதலில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். அதனால தான் வந்து அகல் விளக்கு ஏற்றி தண்ணி வச்சு ஏலக்காய் வைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா ஏலக்காய்க்கு வந்து நம்ம வேண்டதை வந்து நிறைவேற்றுற சக்தி வந்து அதுக்கு இருக்குது. அதனால தான் ஒரு பரிகாரமாக இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நினைச்ச காரியம் வந்து நடக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த டைமில் வந்து கிருஷ்ண பரமாத்மா அவர்களை மட்டும்தான் நம்ம வேண்டணுமா அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உங்களுக்கு யார் மேலே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லை யாரை பிடிக்குமோ நீங்கள் வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் இந்த வே உங்களோட வேண்டுதலை வந்து அந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் யாரை உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி நீங்கள் அந்த வேண்டுதலை வந்து முன்வைக்கலாம். இப்போது சிலர் வந்து மந்திரம் சொல்லி அந்த வேண்டுதலை வந்து முடிப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த மந்திரமாக நீங்கள் எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து அந்த இருபத்தி நான்கு நிமிடமும் நீங்கள் சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம், உங்களுக்கு தேவையான ஆசைகள், கனவுகளை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இந்த இதை வந்து நீங்கள் பண்ணி உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதை குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கம் நான் வந்து கொடுக்குறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அபிஜித் நட்சத்திரத்தோட நேரம் வந்து மாலை ஆறு நாற்பதுல இருந்து ஏழு நாலு வரைக்கும். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி நாலு ஞாயிற்றுக்கிழமை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.